பிர்லா ஓபஸ் நிறுவனம் பிரத்யேக தயாரிப்புகளுடன் திருச்சியில் தனது முதல் பிரான்ச்சை ஐசி கிளையை தொடங்கியுள்ளது. இளம் தொழில் முனைவோருக்கு சொந்தமான புதிய கிளை திருச்சியில் பெரும் வரவேற்பை பெற்றிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது. ஆதித்யா பிர்லா குழுமம் எண்பதாயிரம் கோடி ரூபாயில் இந்திய அலங்கார வண்ணப்பூச்சுகள் சந்தையில் பிர்லா ஓபஸ் என்ற பெயரில் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முதலீடு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் பத்தாயிரம் கோடி ரூபாயில் நாடு முழுவதும் ஆறு உற்பத்தி நிறுவனங்களை நிறுவுவது எக்கோலாக பிர்லா குழுமம் முடிவு செய்துள்ளது. இந்தியாவின் முன்னணி பெயிண்ட் பிராண்டுகளில் ஒன்றான நிலைநிறுத்தப்பட்டுள்ள பிர்லா ஓபஸ் நூத்தி நாற்பத்தி ஐந்துக்கும் அதிகமான தயாரிப்புகளோடு ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான எஸ்கேயுக்கள், நீர் சார்ந்த வண்ணப்பூச்சுகள், பற்சிப்கள், மரப்பூச்சுகள் மற்றும் வால்பேப்பர்கள் என இரண்டாயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமான வண்ணமயமான தேர்வுகளுடன் விரிவுபடுத்துகிறது. மே பதினெட்டாம் தேதி அன்று பிர்லா ஓபஸ் நிறுவனம் திருச்சியில் தனது முதல் கிளை திறப்பு விழாவுடன் புதிய பயணத்தை தொடங்கியுள்ளது. பிர்லா ஓபஸ் தயாரிப்புகளுக்கு பிரத்யேகமாக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஸ்டோர் பிராண்டின் பலதரப்பட்ட தேவைகளுக்கான விரிவான இடமாக இந்த கிளை விளங்கும். இப்பகுதியில் செழுமையான பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையிலும் கொண்டாடும் வகையிலும் வண்ணங்களின் எண்ணிக்கை அமைந்திருக்கும். ஒரு இளம் தொழில் முனைவோரின் உரிமையானது புதுமை மற்றும் லட்சியத்தின் தொடுதலை சேர்க்கும் வகையில் உள்ளூர் மக்களின் சமூகத்தின் உணர்வோடு எதிரொலிக்கிறது. வாடிக்கையாளர் திருப்தியை மேம்படுத்தும் வகையில் இந்த கிளை ஒரு சிறந்த அனுபவ தளமாக அமையும். இதில் வாடிக்கையாளர்கள் உள்ளே சென்று பார்க்கவும் தொடுதல் உணர்வும் நிழல் தளத்தை பார்த்து பயன்பெறும் வகையிலும் நிபுணர்களுடன் நேரடியாக கலந்து ஆலோசித்து தங்கள் வண்ணங்கள் மற்றும் தயாரிப்புகளை தேர்வு செய்ய முடியும். பிர்லா ஓபஸ் பிரான்ச்சஸ் கிளையின் உரிமையாளர் திரு சாம்சன் சிரில் பாஸ்கர் கூறுகையில், இந்தியாவில் பிர்லா ஓபஸ் இன் முதல் உரிம கிளையை அதன் செழுமையான கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க நகரமான திருச்சிக்கு கொண்டு வர இளம் தொழில் முனைவோராக கிடைத்த இந்த வாய்ப்பை பெற்றதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். இந்த திறப்பு விழா ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்வாக அமைந்தது என்று கூறிய அவர், இது பிர்லா ஓபஸ்க்கான பிரத்யேக ஸ்டோர் என்பதால் பிர்லா ஓபஸ் பிரிவுகளில் உள்ள சிறந்த தொழில்நுட்பங்களின் பல்வேறு வகையான நடைமுறைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது என்றார். திருச்சி மக்கள் இனி தங்கள் வீடுகளில் உயர்தரமான வண்ணமயமான இடங்களை உருவாக்கலாம். இந்த கடை திங்கள் முதல் சனிக்கிழமை வரை வாடிக்கையாளர்களுக்காகவும் வர்த்தகர்களுக்காகவும் திறக்கப்படும் என்றும், ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர அனைத்து வார நாட்களிலும் சலுகைகளை பெற வாடிக்கையாளர்கள் வரவேற்கப்படுகிறார்கள்.
அவங்களோட சாய்ஸ்க்கு ஒரு பெயிண்ட்டை வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நல்ல ரேஞ்ச், நல்ல குவாலிட்டி, எல்லா ரேஞ்சிலையும் லோ லெவல்லேருந்து லக்ஸரியிலேருந்து சூப்பர் லக்ஸரி, அல்ட்ரா லக்ஸரி வரைக்கும் வந்து எல்லா ரேஞ்சஸும் கொடுத்துருக்காங்க. ஈவன் இந்த ஸ்டோர் அமைச்சிருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா, ஈவன் ஃப்ரம் the ஃப்ளோரிங்லேருந்து அவங்க பண்ணியிருக்க டெக்கரேஷன், இன்டீரியர் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு ப்ராடக்ட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவிலேயே வந்து நான் நிறைய பிராண்ட்ஸ் நாங்கள் பண்ணுறோம். பண்ணுற பிராண்ட்லேயே வந்து ஒரு நல்ல கஸ்டமர் ரிலேஷன்ஷிப், கஸ்டமருக்கு ஒரு நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட் இப்போ எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஓப்பஸ் வந்திருக்கு. ஸோ அந்த பெயிண்ட் நாங்கள் பண்ணுறதுல வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம், ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே எங்களுக்கு ரொம்ப thanks. என்னுடைய பேர் வந்து நவீன். நான் நவீன் பாஸ்கர் எலக்ட்ரிக்கல் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்துலேருந்து பேசுகிறேன். நன்றி.
திறப்பு விழா சலுகை என்ன?
திறப்பு விழா சலுகையாக இது ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஸ்டோர். அதனால் கம்பெனிலேருந்தே வந்து கஸ்டமருக்கு பதினஞ்சு சதவீதம் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட், நல்ல குவாலிட்டி சர்வீஸ், நல்ல ப்ரைஸில் வந்து ஒரு தரமான பொருள் நமக்கு கிடைக்கும்.